வணக்கம். எழுவாய் பயனிலை செயப்படுபொருள் இதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது ஒரு தொடர் இந்த எழுவாய் பயனிலை செயப்படுபொருள் என்ற மூன்று பகுதிகளாக தான் இருக்கும். இப்போ அதற்கு உதாரணம் பாருங்கள். வீரர்கள் நாட்டை காத்தனர். கபிலர் குறிஞ்சி பாடலை எழுதிய புலவர். இதில் முதல் இதை பாருங்களேன். அதாவது ஒரு தொடரில் யார், எது, எவை என்ற வினாக்களுக்கு விடையாக வருவது தான் என்னது? எழுவாய். எழுவாய்னா என்னது? பெயர்ச்சொல். இப்போ பாருங்க, வீரர்கள் நாட்டை காத்தனர். யார் நாட்டை காத்தது? இப்போ இந்த யாருங்கிற வினாருக்கு யார் வருது பதில்? வீரர்கள். அப்போ இதுதான் என்னது? எழுவாய் அல்லது பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தொடரை வினை, வினா, பெயர் இந்த மூன்றில் ஏதோ ஒன்றை கொண்டு அந்த வாக்கியம் முடியணும். அதற்கு பேர் என்னது? பயனிலைன்னு பேர். இப்போ பார்த்துருங்க, வீரர்கள் நாட்டை காத்தனர், அதாவது வினை, வினா, பெயர். இப்போ இந்த காத்தனர் அப்படிங்கிறது என்னது? வினைச்சொல். அப்போ வினையை கொண்டு இந்த வாக்கியத்தை முடித்துள்ளதால் இது வந்து என்னது? பயனிலை. அதற்கடுத்து ஒரு தொடர் யாரை, எதை, எவற்றை இவற்றில் ஏதாவது ஒரு வினாவிற்கு விடையாக வந்ததுன்னா அது வந்து என்னது? செயப்படு பொருள். இப்போ பாருங்கள், வீரர்கள் நாட்டை காத்தனர். இப்போ இந்த நாட்டை வீரர்கள் எதை காத்தனர் அப்படிங்கிறப்ப எதைங்கிறதுக்கு பதில் என்னது? நாட்டை. அப்போ வீரர்கள் எதை காத்தனர் என்பது நாட்டைங்கிறது பதில் வரத்தால் இந்த நாட்டை அப்படிங்கிறது என்னது? செயப்படு பொருள். அப்போ வீரர்கள் வந்து என்னது? எழுவாய், நாட்டைங்கிறது செயப்படு பொருள், காத்தனர் என்பது பயனிலை. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.